ஹலோ எல்லாருக்கும் மல்லிகா விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நான் தெய்வங்களோட நட்சத்திரத்தை பற்றி சொல்ல போகிறேன். ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். விநாயகருக்கு ஆவணி விசாகம், விநாயகருக்கு ஆவணி விசாகம், முருகனுக்கு வைகாசி விசாகம், முருகனுக்கு வைகாசி விசாகம், ஐயப்பனுக்கு பங்குனி உத்திரம், ஐயப்பனுக்கு பங்குனி உத்திரம், சிவனுக்கு திருவாதிரை, ஆருத்ரா மார்கழி மாதம் வர்றதே ஆருத்ரா, ஆருத்ரா தரிசனம்ட்டு நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோமே, அன்றைக்கி தானே நடராஜர் நடனம் ஆடுவார், அதுதான் சிவனுடைய நட்சத்திரம். பார்வதிக்கு ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு ஆடிப்பூரம். பொதுவாக பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதையும் சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களாம். ஆண்டாள் தான் பகவானை சேரணும் அப்படின்னு மனசில் நினச்சிருந்தாங்க. அதே மாதிரி பெருமாளை போய் ரங்கநாதரை ஐக்கியம் ஆயிட்டாங்க. அப்புறம் திருமாலுக்கு திருவோணம், ராமருக்கு புனர்பூசம், இலக்குவணனுக்கு ஆயில்யம், பரதனுக்கு பூசம், சத்ருகனுக்கு மகம். இது ராமனுக்கு புனர்பூசம், பரதனுக்கு பூசம், இலக்குவணனுக்கு ஆயில்யம், சத்ருகனனுக்கு மகம். அதுவாக அடுத்தடுத்து அவங்க 4 பேரும் பிறந்திருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். அப்புறம் கிருஷ்ணருக்கு ரோகிணி நட்சத்திரம், நந்திக்கு பங்குனி திருவாதிரை, சிவனுக்கும் திருவாதிரை தான், பங்குனி அது மார்கழி, நந்திக்கு பங்குனி திருவாதிரை. வீரபத்திரருக்கு மாசி மாதம் பூச நட்சத்திரம். வீரபத்திரர் கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஆரம்பத்திலே கோயிலில் இருப்பாங்க இல்லையா, சிலைகளுக்கு பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த வீரபத்திரருக்கு மாசி மாதம் பூச நட்சத்திரம். அப்புறம் வாமனர் ஆவணி திருவோணம், ஓணம் பண்டிகை கொண்டாடுறா இல்லையா, கேரளாலாம் கூட ஓணம் இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் கொண்டாடுறாங்க. அந்த ஓணம் தான் வாமனருடைய திருநட்சத்திரம். கருடனுக்கு ஆவணி மாத சுவாதி நட்சத்திரம். கருடனோட நட்சத்திரம் என்ன? சுவாதி நட்சத்திரம். பொதுவாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள்லாம் ரொம்ப நல்லா படிப்பா அப்படின்னு நான் இது பண்ணியிருக்கேன். நரசிம்மர் கூட சுவாதி நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். அப்புறம் அனுமனுக்கு மார்கழி மாதம் மூல நட்சத்திரம். பொதுவாக மூல நட்சத்திரத்தை பிறந்த குழந்தைகள்லாம் எல்லோருக்கும் பரோபகாரமாக இருக்கும். அதாவது சோஷியல் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைப்பு உள்ளவங்களா இருப்பாங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்னு இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் இப்பவும் அப்படி இருக்க நான் நேரில் பார்த்துருக்கேன்.
இப்போ திருப்பி நான் உங்களுக்கு யார் யார் என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லட்டுமா? விநாயகர் ஆவணி விசாகம், முருகன் வைகாசி விசாகம், ஐயப்பன் பங்குனி உத்திரம், சிவன் திருவாதிரை, பார்வதி ஆடி பூரம், ஆண்டாள் ஆடி பூரம், திருமால் திருவோணம், ராமர் புனர்பூசம், பரதன் பூசம், இலக்குவன் ஆயில்யம், சத்ருகன் மகம், கிருஷ்ணர் ரோகிணி, நந்தி பங்குனி திருவாதிரை, வீரபத்திரர் மாசி மாதம் பூச நட்சத்திரம், வாமனர் ஆவணி திருவோணம், அனுமன் மார்கழி மூலம். இதுதான் தெய்வங்களுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திர நாளில் அவளை வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளும் வணங்கி பலன் பெறுவோம். வணக்கம்.